அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் பதினொன்று நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளால மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் ஏற்படுங்க. நண்பர்களும் அனுகூலமாக இருப்பாங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் நாட்டமும் தெய்வ பக்தியும் அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிச்சிடுவீங்க. பணப்புழக்கம் கணிசமாக உயரவும் ஆரம்பிக்கும். குடும்பத்துல உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகுங்க. வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குடும்ப பெரியவர்களால நன்மைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. நண்பர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையும் இருக்குங்க. ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கலாம். சிலருக்கு வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் உண்டாக பெறும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படுவாங்க. வாழ்க்கை துணையினுடைய அன்பு அவர் வழி உறவினர்களால நன்மைகளும் ஏற்படலாம். சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைக்கிறதுல தாமதங்கள் உருவாகும். அதே சமயம் பணவரவு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேருங்க. மனதுல தன் நம்பிக்கை அதிகரிக்கும். எதையுமே சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற மன உறுதியும் உருவாகலாம். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளும் வாய்ப்பும் ஏற்படலாம். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீங்க. உறவினர்களால உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே நேரத்துல அவர்களால சிறு சிறு உபத்திரமும் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது.
வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் தங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க. அவர்கள் மத்தியில உங்கள் கௌரவம் உயர ஆரம்பிக்கும். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. அலுவலகத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். தங்களுடைய பணிகள் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கப்பெறும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகளும் நிறைவேறும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல லாபம் சுமாராக தான் இருக்கும். வீண் விரயம் ஏற்பட சாத்தியம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் தவிர்ப்பது நல்லது. சக வியாபாரிகளால மறைமுக போட்டிகளை சந்திக்கலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலம். புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். கணவன் கணவருடைய பாராட்டுக்கள் கிடைக்க பெறுவீங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்கள் சிறப்பான பலன்கள் ஏற்படுவாங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வும் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா குடும்ப உறவுகளுக்கு இடையில வார்த்தைகள்ல கவனத்தை ரொம்ப செலுத்த பாருங்க. சுயதொழில இருக்கிறவங்க எதுலேயுமே அகலக்கால் வைக்காம இருக்கிறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க தங்களுடைய நேர்மைக்கு உரிய பலன்களை பெறுவாங்க. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய குறைகளை உடனுக்குடன் கவனிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்துல எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. நீங்க நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல வெளி மனிதர்களினுடைய கருத்துக்களை கொண்டு வர வேண்டாங்க. அது அதுவும் பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே போல புதிய முயற்சிகள் மூலமாக முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வேலை நுணுக்கங்களை கூடுதலாக கற்றுக்கொள்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். குடும்ப உறவுகளுக்கு இடையில அவ்வப்பொழுது சண்டை சச்சரவுகள் வந்து விரிசலும் வரலாம். உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு குறைய ஆரம்பிக்கும். சுயதொழில இருக்கிறவங்க கூட்டாளிகளின் ஆதரவால ஏற்றமான சூழ்நிலை காணப்படுவாங்க. உத்தியோகம், பணியிடம் அப்படின்னு வேலை செய்யறவங்களுக்கு தேவைக்கு ஏற்ற தேவைக்கு ஏற்ற அளவுக்கு வந்து பொறுப்புகள் வந்து வழங்கப்படுவதோடு தேவையற்ற பகுதிகளை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். ஆரோக்கியம் ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் எதிர்பார்க்காத திருப்பங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பல தடைகளை தாண்டி இறுதியில நீங்க வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறவுகளுக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மெல்ல மெல்ல மறையும். சுயதொழில இருக்கிறவங்க எதுலையுமே பெரிய தொகையை ஈடுபடுத்துறதுல கவனத்தை செலுத்த பாருங்க.
ஏன்னா பெரிய அளவில் தொகையை நீங்கள் ஈடுபடுத்தக்கூடிய பட்சத்தில் அது நஷ்டமாக முடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தற்சமயத்திற்கு வந்து சுயதொழிலில் இருக்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க இந்த மாதிரியான முதலீடுகளை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே பெரிய தொகையை வந்து ஈடுபடுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிடிவாத குணத்தை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். உங்களுடைய பிடிவாத குணம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால உங்களுடைய பிடிவாத குணத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுடைய யுத்திகள் எதிர்பாராத நற்பலன்களையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வரவு வந்த வேகத்துல கரைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால சிக்கனத்தை கடைபிடிப்பது அவசியம். குடும்பத்துல ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் உங்களுடைய தொழில் வியாபாரத்துல புதிய நபர்களினுடைய அறிமுகம் முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னாலும் அவர்களிடத்துல உங்களுடைய தொழில் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி திடீர் சலுகைகள் வந்து ஒரு சிலருக்கு வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி யாருக்குமே வந்து இந்த நேரத்தில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. யாருக்காகவும் பரிந்து பேச வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தம் போடாதீங்க. யாருக்கும் வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் வாக்குறுதி கொடுக்கறது, பரிந்து பேசுறது, அவங்களுக்காக நீங்கள் வந்து வேலை பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை மற்றவர்களுக்காக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தற்சமயம் நீங்கள் செய்ய வேண்டாம். அது நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, உயிர் தோழனாக உற்ற நண்பனாக இருந்தாலும் சரி செய்ய வேண்டாம். அது பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் புதிய விஷயங்களை வந்து நீங்கள் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதுவரைக்கும் இல்லாத ஒரு புதுவிதமான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகள்ல இருந்த மந்த நிலை மாற ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுக்க முற்படுவீங்க. ஒரு சிலருக்கு வந்து கவலைகள் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்பாராத திடீர் பிரச்சனைகள் வரலாம். வீண் வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்வீங்க. குடும்ப உறவுகளுக்கு இடையில இருந்து வந்த விரிசல் வந்து அதிகரிக்க செய்யலாம். கணவன் மனைவி உறவுக்குள்ள நெருக்கம் குறையவும் ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி இந்த காலகட்டத்தில் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக நிதானத்தோடு பொறுமையோடு எல்லா விஷயத்தையும் அணுக வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நட்பு வட்டாரம் ஒரு சிலருக்கு விரிவடையவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் தென்பட ஆரம்பிக்குங்க. மன ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட முயற்சி செய்வீங்க. குடும்ப ஒற்றுமையில விரிசல் விழாமல் பார்த்து கொள்வது அவசியம். அதே மாதிரி எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு வந்து தொழிலையும் வியா வியாபாரத்திலையும் வந்து லாபம் சற்று குறைவாக தான் இருக்கும். அதனால எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்துல வந்து எல்லா விஷயத்திலையுமே வந்து கவனமாக இருக்கணும். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா முன்பின் தெரியாதவர்களிடம் பழகும் பொழுது கவனமுடன் இருப்பது ரொம்ப நல்லது. குடும்ப ரகசியங்களை பாதுகாப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து எதிரிகளை வந்து பக்கத்திலேயே வச்சிருப்பீங்க. அதனால எதிரிகள் வந்து எதிரிகளினுடைய தொல்லைகள் சற்று அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கூட இருக்கிறவங்களே தங்களுக்கு எதிரியாக மாறவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய குடும்ப நபர்கள், அதாவது கணவன் மனைவி, பிள்ளைகள், தாய் தந்தையிடம் இவர்களை தவிர்த்து வேற யார்கிட்டையும் நீங்க பகிர்ந்து கொள்ள வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லவும் வேண்டாம். ரகசியங்களை பாதுகாக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாக செய்யும்.